பார்வையற்றவர்கள் சுதந்திரமாக இந்த உலகை சுற்றி வரும் வகையில் கோவை பீளமேடு பகுதியில் அவர்களுக்கான ஹியர்சைட் ஆடியோ விஷன் சாதனங்களின் அறிமுக விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கோவையை தலையிடமாக கொண்டு பேட்ச் இன்னோவேஷன் மற்றும் வெஞ்சர்ஸ் நிறுவனம் இயங்கி வருகின்றது. இந்த நிறுவனமானது கடந்த ஐந்து ஆண்டுகளாக கரூர் வைசாலியா வங்கியின் சுய நிதியை கொண்டு ஹியர்சைட் ஆடியோ விஷன் என்னும் கருவியை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளது. இக்கருவி மூலமாக பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அல்லது பார்வையற்றவர்கள் தங்களது சொந்த முயற்சியில் வெளியே சென்று வருவது உள்ளிட்ட பல்வேறு பொது திறன்களை மேம்படுத்தியுள்ளது. பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் குறைகளை கேட்டறிந்து ஏ ஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கூடிய இந்த கருவி எந்தவித எதிர்வினை சுமிகைகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இசை மூலமாக புரிய வைக்கின்றது. இத்தகைய கருவி மாற்றுத்திறனாளிகள் இந்த உலகை காண புதிய பாதையை வழிவகுத்து தரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்கருவியை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி கோவை சௌரிபாளையம் பகுதியில் உள்ள செஷயர்ஸ் ஹோம் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இக்கருவிகளை வழங்கினார். நூறு நபர்களுக்கு இப்புதுமையான ஹியர்சைட் சாதனங்களை வழங்க உள்ளது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செஷயர்ஸ் ஹோம் தலைவர் தனலட்சுமி கோவிந்தராஜன் மற்றும் போர்ஜ் இன்னோவேஷன் நிறுவனர் திமோத்தி வேதநாயகம் மற்றும் பால் வேதநாயகம் கூறியதாவது: மேம்பட்ட தொழில்நுட்ப உதவிகளை பயன்படுத்த பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு குறையாக இருந்து வருகின்றது. இதனை நீக்கும் வகையில் அவர்களுக்காக பிரத்யேகமாக இந்த ஹியர்சைட் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றனர். இக்கருவி மூலமாக பொருட்களை கண்டறிதல், சுற்றுச்சூழலை அறிதல், பாதைகளை வழிகாட்டுதல் உள்ளிட்ட நிகழ்நேர செவி வழி விளக்கங்கள் மூலம் பார்வையற்றவர்கள் தங்கள் சுற்றுப்புறங்களை சுதந்திரமாக செல்ல இது முழு ஒத்துழைப்பு அளிக்கின்றது என்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செஷயர்ஸ் ஹோம் ஊழியர்கள் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் Dhanalakshmi Govindarajan, Cheshire Homes India national chairman, executive committee member, Cheshire Homes Coimbatore. இன்னைக்கு நடந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்காக இண்டிபெண்ட் ஆகிறதுக்காக ஒரு டிவைஸ் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு வச்சுருக்கோம். அந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களாக செயல்பட முடியற சூழ்நிலையில நம்ம கொண்டு வரணும். அவங்க நம்ம சொசைட்டியில் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். இப்போ அவங்க ஸ்மார்ட் can use பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இது அதையும் தாண்டி ஒரு அசிஸ்டிவ் டிவைஸ் கொடுத்துருக்கோம். இது கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க ஏஐ டெக்னாலஜியிலாக பண்ண வேண்டிய டிவைஸ். இது ஹெட்பேண்ட் மாதிரி ஒரு டிவைஸ். அவங்களுக்கு வந்து அது ஹெட்பேண்ட் போட்டாங்கன்னா ஒரு கேமராவோடு அது இருக்குது. அது வந்து அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும், முன்னாடி என்ன இருக்குது, அவங்க சுற்றி என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த டிவைஸ் வந்து சொல்லிகிட்டே இருக்கும்.
ஸோ அந்த டிவைஸ் இன்றைக்கி நாங்கள் கொடுத்ததுக்காக here side நிறுவனம் முன் வந்திருக்காங்க. அவங்க தான் manufacturer of this headband in Coimbatore. And நம்ம மாற்றுத்திறனாளிகள் பார்த்தீங்கன்னா ப நூறு மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் கண்டறிஞ்சிருக்கோம். அது பைலட் ப்ரோக்ராமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு நூறு மாற்றுத்திறனாளிகளுக்காக நம்ம இப்போதைக்கு கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்ணி அந்த டிவைஸோட சக்ஸஸை நம்ம பார்க்க போகிறோம். முதலே ஏற்கனவே ஒரு ஐம்பது பேர் டிவைஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சக்ஸஸ் அண்ட் ஃபீட்பேக் நல்லாவே இருக்குது. ஸோ இன்றைக்கி அவங்களோட இணைந்து நம்ம மாவட்ட கலெக்டர் இன்றைக்கி வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அந்த டிவைஸ் பற்றி நாங்கள் கொஞ்சம் சொல்லணும்னா, here side நிறுவனம் மிஸ்டர் டிமத்தி வேதநாயகம் இருக்கார் அண்ட் மிஸ்டர் அவி பால் வேதநாயகம், அவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த டிவைஸ் பற்றி நான் கொஞ்சம் சொல்ல மாதிரி கேட்டேன்.